திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் அருளிய திருப்பதிகம் ஐந்தாம் திருமுறையில் ஐந்தாம் பதிகமாக அமைகிறது. இந்த பதிகம் பாவங்கள் தீரவும் எல்லா செயல்களும் நல்ல செயல்களாகவும் நன்மை அடையவும் ஓத வேண்டிய பதிகமாக இது அப்பர் பெருமான் நமக்கு அறிவுறுத்துகிறாரு. இறைவன் பிச்சை, அதாவது பலி ஏற்றலையும் விடைமேல் ஏறியதையும் வினையை இறைவன் அழித்தலுக்காக செய்கிறான் என்பதை இந்த திருப்பதிகத்தில் நமக்கு விரிவாக எடுத்து சொல்கிறாரு திருநாவுக்கரசு பெருமான். நாம் செய்யும் செயல்களில் தீமைகளை இறைவன் ஏற்பதற்காக பிச்சை கோலத்தில் வருகிறான். இதான் பலியேற்றுதல் அப்படிங்கிறாங்க. பாவங்களை ஏற்று அறத்தின் அடிப்படையில் நம்மை ஒழுங்குபடுத்தி வினையில்லாமல் செய்து பாவங்களை நீக்குகிறார் நம் பெருமான். பாவத்தினை நீக்கி இப்பிறவியை ஒழுங்குபடுத்த இப்பதிகத்தை ஓதி திரு அண்ணாமலை சென்று கை கூப்பி தொழ வேண்டும் என்கிறார் அப்பர் பெருமான். திருவண்ணாமலை மலைவளத்தில் ஆடிப்பாட உகந்ததாக இத்திருப்பதிகம் கருதப்படுகிறது என்பதையும் இங்கே வந்து திருநாவுக்கரச பெருமான் நம்மளுக்கு ஒரு குறிப்பாக கொடுக்குறாரு. இந்த பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். பட்டி ஏறுகந்தேரி பல இளம் இட்டமாக இருந்துண்டு உழி தரும் அட்டமூர்த்தி அண்ணாமலை கைதொழ கெட்டு போம்பினை கேடில்லை காண்மினே. பெற்ற மேருவர் பெய் பலிக்கின்றவர் சொற்றமா மிகு தொல் புகழாலொடும் அற்றந்தீர்க்கும் அண்ணாமலை கைதொழ நற்றவத்தொடு ஞானத்திருப்பரே. பல்லிலோடு கையேந்தி பல இளம் ஒல்லை சென்றுணங்கள் கவர்வாரவர் அல்லல் தீர்க்கும் அண்ணாமலை கைதொழ நல்ல வாயின நம்மை அடையுமே. பாடி சென்று பலிக்கென்று நின்றவர் ஓடி போயின செய்வதொன்றென் கொலோ. ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடி போகும் நம்மேலை வினைகளே. தேடி சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர். ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடி போம் நமதுள்ள வினைகளே. கட்டி ஒக்கும் கரும்பினிடை துணி வெட்டி வீணைகள் பாடும் விகிர்தனார் அட்டமூர்த்தி அண்ணாமலை மேவிய நட்ட மாடியை நன்ன நன்காகுமே. கோணி கொண்டையர் வேடமுன் கொண்டவர் பாணி நட்டங்கள் ஆடும் பரமனார் ஆனி பொன்னின் அண்ணாமலை கைதொழ பேணி நின்ற பெருவினை போகுமே. கண்டன் தான் கருத்தான் காலன் ஆருயிர் பண்டு கால் கொடு பாய்ந்த பரமனார் அண்ட தோங்கும் அண்ணாமலை கைதொழ விண்டு போகு நம் மேலை வினைகளே. முந்தி சென்று முப்போதும் வணங்குமின் அந்திவாய் ஒளியான் தன் அண்ணாமலை சிந்தியாய் எழுவார் வினை தீர்த்திடும் கந்த மாமலர் சூடுங் கருத்தனே.
மறையினானொடு மாலவன் காண்கிலா நிறையு நீர்மையுள் நின்றருள் செய்தவன் உறையும் மாண்பின் அண்ணாமலை கை தொழ பறையும் நாம் செய்த பாவங்கள் ஆனவே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனமர் அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.